ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்தாழையில் ஜூஸ் செய்யலாங்க. இது சோற்று கற்றாழைன்னு சொல்லுவாங்க. இது தொட்டிலேயே வளர்க்குறேங்க. இது சைடில் உள்ள முள்ளெல்லாம் எடுத்துட்டு சதைப்பகுதியை மட்டும் எடுத்துக்கணுங்க. பாருங்கள், சதைப்பகுதியை மட்டும் எடுத்திருக்கேங்க. இதை 7 டைம் கழுவிடணுங்க. 7 டைம் கழுவி பார்க்கலாங்க. 7 டைம் கழுவியாச்சுங்க. 7 டைம் கழுவுன பிறகு தாங்க இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கத்தாழையை அரைச்சாச்சுங்க. பாருங்கள், பால் மாதிரி இருக்குது. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இதோட மோர் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மோர் இல்லாமையே குடிக்கலாங்க, நல்லாயிருக்கும். நான் 2 மடல் எடுத்திருக்கேங்க சோற்று கற்றாழை. 2 டம்ளருக்கு உண்டானது. உப்பு போட்டு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ டம்ளருக்கு மாற்றிக்கலாங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிங்க, உடம்புக்கு நல்லதுங்க. இந்த வெயிலுக்கு தண்ணி நிறைய குடிங்க. மோர், இளநீர், நொங்கு எது வேணுமானாலும் சாப்பிட்லாங்க. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை சாப்பிடுங்க. கத்தாழை ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.